ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக இறைவனோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பிரதோஷம், சோமவார பிரதோஷம் அன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு நடந்த அபிஷேகம், அலங்காரம், பூஜை இதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பால், தயிர், பன்னீர், அப்புறம் சந்தனம், திருநீர் இதை வச்சு தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து பாலும் திருநீரும், அதாவது ஸ்டார்டிங்கில் செஞ்சது லாஸ்ட்டில் எண்டில் செஞ்சது மட்டும்தான் வீடியோவாக வரும். இடையில இருக்கிறது நான் வீடியோவை ஆன் பண்ணியிருக்கேன்னு நினச்சி பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பார்க்குறேன், ஆனே பண்ணவே இல்லை. சரி, என்ன பண்ணுறது, அதனால் வந்து கா ஸ்டார்டிங்கில் பண்ண பால் அபிஷேகமும் எண்டில் பண்ண அந்த திருநீர் அபிஷேகம் மட்டும்தான் இந்த வீடியோவில் வரும். பாருங்கள், பார்த்து சிவபெருமான மனதார வழிபட்டுக்கோங்க. அப்புறம் நம்மளோட இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு சிஸ்டர் லீலாவதி ரமேஷ் அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னென்னா, இதில் போடுறேன் பாருங்கள். அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு ஆறு வருஷம் ஆயிடுச்சாம், இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு குழந்தை வர கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். சிஸ்டர், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கவலையே படாதீங்க. அப்பன் சிவபெருமானோட ஆசீர்வாதத்தாலையும் ஐயன் முருகபெருமானோட அனுகிரகத்தாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரி, இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். தினமும் வேல்மாறல் படிங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து படிச்சிங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை உங்களால் வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வந்து தைப்பூசம் வருது, சரிங்களா? முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தைப்பூசம் வருது. அன்னைக்கு முருகப்பெருமானை மனதார நினச்சி காலையிலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் அழகாக வீட்டில் விளக்கேற்றி வைங்க. ஆறு தீபம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு சட்கோணம் கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அழகாக ஆறு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை மனதார வழிபடுங்க. வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இதில் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பாடி ஐயனே முருகா எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷம் நீங்கள் இந்த தைப்பூசம் விரதம் இருக்கும்போது உங்களோட மடியில் முருகப்பெருமானே குழந்தையா வந்து பிறப்பார். முழு நம்பிக்கை வேணும். சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பூஜை பண்ணுறதோட நிறுத்திடாதீங்க. மனதார முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினச்சி இந்த விரதம் இருந்து வழிபடுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது இந்த சிஸ்டருக்கு மட்டும் கிடையாது, குழந்தை வேணும் அப்படின்னு ஏங்கி போய் தவிச்சு போய் இருக்கிற எல்லா சகோதரிகளுக்கான தகவல் இந்த தகவல். மறந்துடாதீங்க. ஆல்ரெடி வந்து நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூசத்துக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து விரதம் இருக்கு இல்லைங்களா, இரு இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கிறவங்க ஓகே. இல்லை அதிலிருந்து பாதி இருபத்தி ஒரு நாள் விரதம் அப்படியும் சிலர் இருக்காங்க. அப்படி இருக்கிறது ஓகே. இல்லை நான் ரெண்டுமே இருக்கலை, நான் இதை தவற விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தைப்பூசம் அன்னைக்காவது முழுமையாக விரதம் இருந்து முருகப்பெருமான மனதார வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய வரம் எல்லாமே கிடைக்கும். குழந்தை வரம்னாலும் சரி, கடன் தொல்லை தீரணும், சொந்த வீடு வாங்கணும், நிரந்தரமான வேலை கிடைக்கணும், எதுனாலும் முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச அளவு சிவபெருமான அலங்காரம் பண்ணி மனதார வழிபட்டுக்கிட்டேன் இந்த பிரதோஷ வழிபாடு. அப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு என் அப்பனை பார்த்து மன நிறைவாக கண் குளிர அழகாக பார்த்தேன். பார்த்துட்டு சோமசூத்திர பிரதட்சணம், இது வந்து பிரதோஷம் அன்னைக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. இந்த சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணி நான் வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் கேட்குறது எனக்கும் தெரியலை அப்படின்னா உங்கள் மூலமாக அது என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அந்த சிஸ்டருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனதார வேண்டிக்கோங்க. சிவாய நம, வாழ்க வளமுடன்.